இந்த மாதம் ஃபிஷ் ஃப்ரையை மிஸ் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன் வறுவல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் வாழைக்காவை இந்த மாதிரி வறுக்க போகிறோம். ரெண்டு வாழைக்காயை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மீடியம் இல்லைன்னா பெரிய சைஸாக இருக்கணும். வாழைக்காயை இந்த மாதிரி கிராஸில் வச்சு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. உள்ள உள்ள சென்டர் பார்ட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காய் வறுவலுக்கு இப்போது என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, சீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, லெமன் ஜூஸ், தேவையான அளவு உப்பு. மீனில் என்ன சேர்க்குறோமோ அது ஒன்று விடாமல் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வாழைக்காவையும் இதில் நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயும் இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. புரட்டாசி மாதம் மீன் வறுவலை மிஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமான ஸ்டெப் நம்ம ஆட் பண்ணுற மசாலாவும் தேங்காய் எண்ணெயும் தான். நம்ம மீனில் என்னென்னலாம் போடுவோமோ அதை எதுவுமே ஸ்கிப் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் டீஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இன்னுமே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.